அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். Avvai natarajan என்றொரு தமிழறிஞர், தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய செயலாளராக இருந்தவர். IAS படிக்காமலே அரசு செயலாளரான முதல் மனிதர் என்று கூட இவரை சொல்லலாம். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராகவும் இருந்து பணியாற்றியவர். மிகச்சிறந்த பேச்சாளர். கையில் எந்த குறிப்பும் வைத்துக் கொள்ள மாட்டார். சங்க இலக்கியத்தில் தொடங்கி தற்கால இலக்கியம் வரை அப்படியே சரளமாக பேசக்கூடியவர். எந்த மேடைக்கும் ஒரு குறிப்பு எடுத்துக்கொண்டு போனதே கிடையாது. வைரமுத்துவினுடைய தமிழாற்று படை ஒவ்வொரு தமிழறிஞர்களை பற்றியும் சொல்லுகிற போது, தொல்காப்பியர் குறித்து பேசுகிற போது அந்த கூட்டத்துக்கு இவரை அழைத்திருந்தார். இவர் அந்த கூட்டத்துக்கு போயிருக்கிறார். இப்ப பேசுகிற போது ஒரு செய்தியை சொன்னார். இணையத்திலே இந்த செய்தி அப்படியே இருக்கிறது. அவருடைய பேச்சே இணையத்தில் ஏறி இருக்கிறது. இப்படி பேசுகிற போது சொல்லுகிறார், என்னை வைரமுத்துவினுடைய உதவியாளர் தொடர்பு கொண்டு நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பி விட்டீர்களா என்று கேட்டார். நான் அரங்கத்திற்கு வந்து விட்டேன் என்று சொன்னேன். ஆனால் அப்பொழுது நான் அரங்கத்திற்கு வரவே இல்லை. ஆனால் வந்து விட்டேன் என்று நான் சொன்னேன். அப்படி நான் சொன்னதற்கு காரணம், அப்படி சொல்லலாம் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் தொல்காப்பியர். வாரா காலத்தும் வரும் காலத்தும் ஓராங்கு வினைபடு கிளவி இறந்த காலத்து குறிப்போடு கிளத்தல் என்கிற அந்த தொல்காப்பிய வரியை சுட்டி காட்டி அந்த விளக்கத்தை அங்கே கொடுத்தார். நாமே சொல்லுதுண்டு, யாராவது ஒரு நண்பர் கேட்பார் என்றால் நான் உடனே சொல்லுவோம், இதோ வந்துட்டேன், வந்து விட்டேன், இதோ வந்து விட்டேன். ஆனா வந்திருக்க மாட்டோம். விரைவு நோக்கிய பொய் என்று சொல்வார்கள். வரப்போறோம் செய்ய போறோங்கிறத சுட்டுவதற்கு தொல்காப்பியமே ஒரு வழி கொடுக்கிறது. வாரா காலத்தும் வரும் காலத்தும் ஓராங்கு வினைபடு கிளவி இறந்த காலத்து குறிப்போடு கிளத்தல். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், தொல்காப்பியம் பற்றி குறித்து பேசப் போகிறோம் என்றால் அதிலிருந்து ஒரு வரியை வாழ்வியலோடு சம்பந்தப்படுத்தி பேசுகிற அந்த நுட்பம். நகைச்சுவையோடு பேசுவார், சிரிக்க சிரிக்க பேசுவார், கலகலப்பாக எப்போதும் இருப்பார். ராஜா நான் என்ன சொல்றேன்னா அப்படின்னு ஆரம்பிச்சாருன்னா அப்படியே கடகட கடன்னு வந்து கொட்டும். ஏனென்றால் ஏராளமான செய்திகளை படித்து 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 மனனம் செய்து ஏற்றி வைத்திருப்பவர். எதை பற்றி சொன்னாலும் உடனே வந்து பேசக்கூடியவர். நகைச்சுவை தழும்ப தழும்ப பேசுவார். அவருடைய 25வது திருமண நாளுக்கு வைரமுத்து போன் பண்ணி ஒரு வாழ்த்து சொல்லுகிறார். ஐயா, உங்களுக்கு 25வது திருமண நாள், என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றார். Avvai natarajan சொல்றார், அதை மறக்க முடியுமா ஐயா? அது என்ன சாதாரண விஷயமா? விடுதலை போராட்டத்தின் வெள்ளி விழா அல்லவா அது அப்படின்னு சொன்னாராம். நகைச்சுவையோடு பேசுவதில் அப்படி ஒரு வள்ளல்.
அதுபோல எங்க எப்படி பேசினாலும் சரி, இடத்துக்கேற்ப பேசுகிற அந்த தன்மை மிக்கவர். ஒரு இடத்துக்கு போறோம்னா அங்க எப்படி பேசணும். ஒரு கால்நடை மருத்துவக் கல்லூரியில ஒரு பேசுவதற்காக போயிருக்கிறார். எம்.ஆர். ராதாவும் அந்த கூட்டத்துக்கு வர்றார். எம்.ஆர். ராதாவை எல்லாரும் மாணவர்கள் எல்லாம் பேச சொல்லி கத்துறாங்க. ஆனால் எம்.ஆர். ராதாவுக்கு முன்னாடி இவர் பேசணும், அடுத்து Avvai natarajan பேசுவார் அப்படிங்கிறாங்க ஒலிபெருக்கில. மாணவர்கள் எல்லாம் கத்துறாங்க, ஐயோ அது அப்புறம் இருக்கட்டும், எம்.ஆர். ராதாவை பேச சொல், எம்.ஆர். ராதா பேசு, எம்.ஆர். ராதா பேசுன்னு கத்துறாங்க. இவர் ஒலிபெருக்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கல. அவர் சொன்னார், நான் பேச வரவில்லை மாணவர்களே, நான் பேச வரவில்லை, அடுத்து எம்.ஆர். ராதா பேசுவார் என்று சொல்வதற்கு வந்திருக்கிறேன். அதை சொல்வதற்கு காரணம் என்று சொல்லிவிட்டு 10-15 நிமிடங்களில் பேசுகிறார். எப்படி பேச வேண்டும், ஒரு பேச்சு எப்படி அமைய வேண்டும். இன்னும் கொஞ்ச நேரம் ஒருத்தரை கேட்க வைக்கணும்னா ரெண்டு குலுக்கு குலுக்கணும். அந்த மூட்டையில முழுக்க நெல் நிரப்புனதுக்கு பிறகு கூட குலுக்குனா இன்னும் ஒரு 2 மரக்காவை உள்ள போடலாம். அந்த மாதிரி பேசுகிற போது கொஞ்சம் நகைச்சுவையை கலந்து விட்டா இன்னும் கொஞ்சம் சுவையா இருக்கும். ஒரு கூட்டத்துல போய் பேசுறாரு. என்னுடைய நண்பர் ஒருத்தவர் அவருடைய முதல் பெண்ணோட திருமணத்துக்கு என்னை கூப்பிட்டார். நான் போய் நான் தான் திருமணம் பண்ணி வச்சேன். அந்த பொண்ணுக்கு தலைப்பிரசவத்துல ரெட்ட குழந்தை. அவர் அவருடைய ரெண்டாவது பெண் குழந்தைக்கும் கூப்பிட்டார் திருமணத்துக்கு. நான் போய் வாழ்த்தி பேசின அந்த குழந்தைக்கும் தலைப்பிரசவத்துல ரெட்ட குழந்தை. அவருக்கு மொத்தம் 3 பொம்பளை பிள்ளைங்க. மூணாவது பொம்பளை பிள்ளையோட கல்யாணத்துக்கு என்னை கூப்பிடவே இல்லை. ஏன் என்னை கூப்பிடலன்னு நான் அப்புறம் கேட்டேன். என்னுடைய மூணாவது பொண்ணு ரொம்ப ஒல்லியா இருப்பா, அவ ஒரே பிரசவத்துல ரெட்ட குழந்தை பெக்க முடியாது, அதனால உன்னை கூப்பிடல அப்படின்னு சொன்னாரு. நான் எதை கை வச்சாலும் அது உடனே தீந்துரும். ஒரு நூல் வெளியீட்டு விழாவில போய் சொல்றார், நான் இந்த நூல்ல கை வச்சுட்டேன் சீக்கிரம் வித்து தீந்துரும் அப்படின்னு சொல்றார். என்னுடைய துணைவியார் கூட சொல்லுவாங்க, நான் ஏதாவது ஒரு பலகாரம் செஞ்சு அதை முதல்ல நான் எடுத்து சாப்பிட்டுட்டேன்னா உடனே எல்லாம் காலி ஆயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கைராசிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறார். நயம்பட பேசுவது, இடத்திற்கேற்ப பேசுவது, இடம் பொருள் ஏவலறிந்து பேசுவது. ஒரு முறை ஒரு கோப்பு ஒண்ணு எம்ஜிஆர் இடமிருந்து வருகிறது. அது என்னன்னா, கார் ஓட்டிகளுக்கு கூடுதல் ஊதியம் அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. கார் ஓட்டிகள் இருக்கிறத இவர் என்ன பண்றார், முதலமைச்சர் எழுதினத ரவுண்ட் பண்ணிட்டு கார் ஓட்டின்னு திருத்துறார்.
இதை யாரோ போய் எம்ஜிஆர்ட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. ஐயா, அவர் இன்னும் பெரிய தமிழறிஞர், முதலமைச்சர் சொன்னதே திருத்திட்டு அவர் வந்து கார் ஓட்டின்னு எழுதுறாரு. கார் ஓட்டின்னு தானே நீங்க எழுதுனீங்க, அவர் கார் ஓட்டின்னு எழுதுறாரு, எழுதலாமா? முதலமைச்சர் கூட அவர் பெரிய ஆளா அப்படின்னு போட்டு கொடுக்குறாங்க. அதை உடனே முதலமைச்சர் கேட்கிறார், என்ன Avvai natarajan, நீங்க ரொம்ப தமிழ் படிச்சிட்டீங்களோ, நான் கார் ஓட்டின்னு எழுதுனதை நீங்க கார் ஓட்டின்னு சேர்த்து எழுதிருக்கீங்க, கார் ஓட்டி தானே நான் எழுதுனது, கார் ஓட்டின்னு எழுதிருக்கீங்க அப்படின்னாராம். ரொம்ப தமிழ்ல புலமை வந்துருச்சோ அப்படின்னு கிண்டல் அடிச்சாராம். அவர் சொன்னாராம், கார் கூட்டல் ஓட்டி, கார் ஓட்டி, அது எப்படி வருதுங்கிறதுக்கு இலக்கண விளக்கெல்லாம் அவர் கொடுக்கல. அவர் என்ன சொன்னாரா, நான் ஏன் தமிழ் படிச்சேன், நான் உங்க சினிமா படத்தை பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், படகோட்டி அதை பார்த்துதான் நாங்கெல்லாம் தமிழ் படிச்சோம் அப்படின்னு சொன்னாராம். எதிராளிக்கு புரிகிற மொழியில மிக எளிமையாக விளக்கக்கூடிய வகையில அவருடைய தன்மைகள் இருந்தன. எங்க எதை பேசணும், இடம் பொருள் ஏவல் அல்லவா, எங்க எப்படி பேச வேண்டும். ஒரு கல்லூரி பட்டமளிப்பு விழாவுக்கு போயிருக்காரு. அங்க போய் சொல்றாரு, எனக்கு 3 ஆம்பளை பிள்ளைங்க, முதல் பிள்ளை பிறந்தப்ப ஜோதிடர் வந்து சொன்னார், உனக்கு பொம்பளை பிள்ளைதான் பிறக்கும் அப்படின்னு சொன்னார். எனக்கு ஆம்பளை பிள்ளைதான் பிறந்துச்சு. அடுத்து வந்து ஜோதிடர் சொன்னார், உனக்கு ரெண்டாவது பிள்ளை நிச்சயம் பொம்பளை பிள்ளைதான் சொன்னார். ஆனா அதுவும் ஆம்பளை பிள்ளை. மூன்றாவது பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஜோதிடர் சொன்னார், இந்த முறை கட்டாயம் உங்களுக்கு பொம்பளை பிள்ளைதான் சொன்னார். ஆனால் அதுவும் ஆம்பளை பிள்ளை. நாலாவது முறை என்கிட்ட வந்த போது சொன்னேன், எப்பா நீ உன் ஜோதிடத்தை சோதிச்சு பாக்குறதுக்கு நான் ஆள் கிடையாது, நான் 3 பிள்ளையோட நிறுத்திட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னார். மூட நம்பிக்கை ஒழிப்பு சார்ந்த சிந்தனை, ஜோதிடத்தை நம்பாதீர்கள் என்று சொல்லுவது, அதையே நகைச்சுவையோடு விளக்குகிற விதம் இருக்கிறதே அதுதான். அவருடைய மொழி புலமை, மொழி ஆளுமை மிகச்சிறந்த வகையில் இருக்கும். அவருடைய ஆளுமை சொல்லும் போது அவருடைய மொழிபெயர்ப்பு திறன் இருக்குல்ல, அது ரொம்ப உச்சத்துல வச்சு சுகிசிவம் ஒரு முறை சொன்னார். எம்ஜிஆருக்கு ஒரு விருது கொடுக்குறாங்க, அவர் முதலமைச்சர். 3 முதலமைச்சர்களிடம் பணியாற்றியவர் Avvai natarajan. அந்த எம்ஜிஆருக்கு ஒரு விருது கொடுத்ததை ஒரு ஆங்கில பத்திரிகையில சொன்னா, it's added a feather in his cap, அவருடைய தொப்பியில் இன்னொரு இறகு சொருகப்பட்டது. அவர் பெற்றிருக்கிற பல வெற்றிகள்ல இந்த ஒரு வெற்றியும் இருக்கு அப்படிங்கிறத அவருக்கு தரப்பட்ட விருதை ரொம்ப எளிமையாக்கி சொன்னார்கள்.
அதை தமிழிலே மொழிபெயர்க்கிறார் Avvai natarajan. அது மொழிபெயர்ப்புனா எப்படி இருந்திருக்கணும்னா, அவருடைய தொப்பியில் இன்னொரு இறகு சேர்க்கப்பட்டது அப்படின்னு அதை மொழிபெயர்க்கணும். ஆனால் Avvai நடராஜனுடைய மொழிபெயர்ப்பு மன்னாதி மன்னனின் மணிமகுடத்தில் மற்றும் ஒரு மாணிக்கக்கல் அப்படின்னு மொழிபெயர்த்தார். மன்னாதி மன்னனின் மணிமகுடத்தில் மற்றும் ஒரு, அப்படியே மாமாவா வந்து பாருங்க. எதுகை மோனையோட வார்த்தைகளை அமைத்து பேசுகிற அந்த மொழி ஆளுமை அவரிடம் இருந்தது. மொழி புலமை, எந்த இடத்துல எதை பயன்படுத்தணுங்கிறது இருக்குல்ல, அதுல மிகப்பெரிய மனிதர். அதனாலதான் உவமைக் கவிஞர் சுரதா அவர்கள் அவரை பார்த்து பாதி அண்ணாதுரை அப்படின்னு சொன்னார். அண்ணா எப்படி பேசுவாரோ அந்த அளவுக்கு பேசுவதற்காக போராடிய மனிதர். பேச்சிலே அந்த அளவுக்கு வல்லமை மிக்கவர். அவருடைய மொழி புலமை. ஒரு நாள் எம்ஜிஆர் போன் பண்றார், போனை எடுக்கிறார். ஹலோ, நான் Natarajan பேசுறேன், நீங்க யாரு அப்படின்னு கேட்கிறார். அவர் சொல்றார், நான் ராமச்சந்திரன் பேசுறேன். ராமச்சந்திரனா எந்த ராமச்சந்திரன்? இவர் சொல்லுகிறார், நிறைய ராமச்சந்திரன் இருக்காங்க, நீங்க எந்த ராமச்சந்திரன்? ஓ, உங்களுக்கு எத்தனை ராமச்சந்திரனை தெரியும் அப்படின்னு கேட்கிறார். அவர் சொல்றார், சீதா பிராட்டியோட புருஷன் ராமச்சந்திரன்ல தொடங்கி என்னுடைய மாணவர்களே 3 பேர் ராமச்சந்திரன் இருக்கிறாங்க. அப்ப எதிர்முனையில இருந்து அவர் கேட்கிறார் எம்ஜிஆர், முதலமைச்சர் ராமச்சந்திரனை தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். ஆடி போயிடுறார். அடடா ஐயா மன்னிக்கணும், உங்களுடைய இது பேர் புரிஞ்சிக்க முடியல, சொல்லுங்கய்யா என்னங்கய்யா அப்படின்னு கேட்டாராம். அவர் சொன்னாராம், இன்று மாலை சில விண்வெளி வீரர்கள் என்னை வந்து சந்திக்க இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு விருது கொடுக்கணும், அந்த விருதுல ஒரு திருக்குறள் போடணும், அதுக்கு ஒரு நல்ல திருக்குறள் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டாராம். உடனே இவர் சொன்னாராம், ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனிய துடைத்து அப்படிங்கிற குறளை சொன்னாராம். மெய்யுணர்தல் என்கிற அதிகாரத்தில் வரக்கூடிய 353வது திருக்குறள் என்னன்னா, ஐயமற்று வாழக்கூடிய எல்லாம் தெளிந்த மனிதனுக்கு வையத்தின் வானம் நடி, இந்த உலகம் மட்டுமல்ல விண்ணுலகம் கூட அவர் அடைவதற்கான தன்மையோடு இருக்கும், விண்ணுலகத்தை கூட எளிமையா அடையலாம் அப்படிங்கிற குறள். அந்த குறளை இன்னொரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. முதன் முதலாக நிலவுல காலடி வைத்து விட்டு வந்த ஆம்ஸ்ட்ராங் ஒரு முறை சென்னைக்கு வந்தாராம். சென்னைக்கு வருகிற போது அவர் தங்கக்கூடிய அந்த இடத்தினுடைய வரவேற்பறையில இந்த குறளை தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதி வைத்தார்களாம். அதை வந்து ஆம்ஸ்ட்ராங் அப்படியே படிச்சு பார்த்துட்டு அந்த ஆங்கில உரைய சொன்னாரா, இதை எழுதியது யார்? உண்மையிலே மிகப்பெரிய ஒரு அறிவியல் விஞ்ஞானியாகத்தான் இருக்க வேண்டும், யார் அவர் அப்படின்னு கேட்டாராம்.
அப்ப வள்ளுவத்தினுடைய அந்த அறிவியல் தன்மை, ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனிய துடைத்து என்கிற குறளுக்கு இருக்கிற சிறப்பு அது. அப்படிப்பட்ட அந்த குறளை அந்த இடத்துல சொன்னாரா. அவரு ரொம்ப முதலமைச்சருக்கு எம்ஜிஆருக்கு மகிழ்ச்சி தாங்கல, மாலை நிகழ்ச்சிக்கு நீயும் வா அப்படின்னு அழைத்து அவரையே சிறப்பு விருந்தினராக சேர்த்து கொண்டாராம். இப்படி இவருடைய மொழி ஆளுமை, மொழி புலமை இவையெல்லாம் என்றைக்கும் நினைத்து பார்க்கப்பட வேண்டியவை. Avvai natarajan என்றால் அவருக்கு இருக்கிற அந்த மொழி புலமையும் பேச்சாற்றலும் தான் நமக்கு நினைவுக்கு வருகிறது. பல்வேறு பொறுப்புகளில் இருந்தாலும் கூட அந்த பொறுப்புகளை எல்லாம் இவருக்கு பெற்றுத்தந்தது இவருடைய Pechatral, இவருடைய மொழி ஆளுமை. தமிழ் மொழியை கற்ற அறிஞர்களிலேயே போற்றுதலுக்குரிய ஒரு அறிஞராக வாழ்ந்தவர் என்று இவரை நாம் சுட்டலாம். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.